அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் காயத்ரி. இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, பங்கு சந்தையில் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா, எனக்கு அந்த சூழல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சாதகமாக அமையுமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ நான் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ எனக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் எனக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம ALP முறைப்படி இந்த ஜாதக ஆய்வு நம்ம பார்க்க போகிறோம். இவருக்கு இவருடைய வயதுக்கேற்ப இப்போ வந்து பார்த்திங்கன்னா ALP லக்னம் இவருக்கு Vrichigam போயிட்டுருக்கு. ஸோ விருச்சிகத்துன்னு எடுத்துக்கும் போது அதிபதி வந்து செவ்வாய் பகவான் ஆகிறாரு. செவ்வாய் பகவான் இவரோட ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஸோ ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது ஜாதகர் வந்து கண்டிப்பாக சௌகரியமாக இருப்பார், பாக்கியமாக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஆறு ஆதிபத்தியம் இல்லையா? ஸோ ஆறாம் வீட்டு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா நாலாம், அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது ஆறுக்கு ஒன்பதுங்கிறது நாலு ஆகுது. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன கடன் இவருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவர் சுகமாக இருக்கிறதுலையும் சௌகரியமாக இருக்கிறதுலையும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே தவிர மற்றபடி அது வந்து பெரிதாக இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இவருக்கு ALP நட்சத்திர புள்ளி என்ன போகுது அப்படின்னா விசாகம் நான்காம் பாதம் போயிட்டுருக்கு. விசாகம் நான்கு அப்படின்னும் போது அவர் வந்து அதிபதி குரு பகவான் ஆகுறாரு. ஸோ குரு பகவான் இவருக்கு எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அப்போது இவர் கேட்டபடியே வந்து பங்கு சந்தையில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ஏற்ற மாதிரி இவரோட சிந்தனை செயல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற திங்கிங் இவருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. ஸோ இப்போ பங்கு சந்தையில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது ஐந்தாம் பாவம் எடுத்துக்கிறோம் இல்லையா? ஐந்தாம் பாவம் அதிபதி இவருக்கு ஐந்தாம் இடத்துலையே இருக்கார். அப்போது கண்டிப்பாக வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது இந்த ஷேர் மார்க்கெட் வந்து இவருக்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னும் போது அந்த முயற்சி இவருக்கு நல்லா இருக்கா? மூன்று நாளுக்கு ஆதிபத்தியமாகிற சனி பகவான், அதாவது மகரத்திற்கும் கும்பத்திற்கும் ஆதிபத்தியமாகிற சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அதாவது ஏஎல்பிக்கு ஏழாம் இடம் அப்படின்னும் பொழுது ஸோ முயற்சியினால் வந்து இவர் கண்டிப்பாக வந்து ஷேர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவார் அப்படின்றது இதில் தெளிவாக தெரியுது. ஸோ அதே போல் இவருக்கு ஐந்தாம் பாவம் இவருக்கு சாதகமாக தான் இருக்குது. நான்காம் பாவம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் இவருக்கு ஏழாம் இடத்துல இருக்கார் அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து இவருக்கு நல்ல அனுகூலம் இருக்குது அப்படின்ற அந்த சூழல் வந்து நல்லதாகவே அமையும். இவருக்கு கண்டிப்பாக அதில் வந்து ப்ராஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரி, இப்போ எனக்கு அதில் லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. லாபம் அப்படின்னும் போது பதினோராம் இடம் எடுத்துக்கிறோம். ஸோ பதினோராம் இடம் இவருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kanni வருது. ஸோ கன்னின்னும் போது அதிபதி புதன் பகவான் ஆகிறாரு இல்லையா? ஸோ எட்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் ஆகிற புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. ஸோ மறைமுகமான லாபம் வந்து இவருக்கு வருமானமாக வந்து கண்டிப்பாக சேரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ பதினொன்றாம் இடம்னு எடுக்கும் பொழுது லாபம்னு எடுத்துக்கும் போது பதினோராம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, பதினொன்றுக்கு இரண்டுங்கிறது நாலு ஆகுது. அப்போது கண்டிப்பாக வந்து லாபம் வருமானம், வருமானத்தில் வந்து லாபம் அதிகமாக வ வர்றது, அதனால வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பெரிதளவில் வந்து இவருக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளை தெளிவாக சொல்ல முடியும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான பாவமும் இவருக்கு நல்லா இருக்குது. அதே போல் வருமானம்னு எடுத்துக்கிட்டால் இரண்டு அஞ்சு ஆதிபத்தியமாகிற குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஸோ வருமானத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பயன்படுத்துகிறாரு அப்படிங்கிறது. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமும் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கிறதுனால தாராளமாக இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஐந்தாம் பாவம்ன்றது குரு பகவான் அதிபதி ஐ ஐந்தாம் இடத்துலேயே இருக்கார் இல்லையா? ஸோ குரு பகவான் அப்படின்னும் போது குருங்கிறது தங்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒரு கோல்டில் இவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னும் போது கண்டிப்பாக அதில் வந்து அவருக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ரெண்டாம் இடத்துல புதன் பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஸோ ஒரு நல்ல புத்திசாலித்தனமான முதலீடாக இது இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஒரு நல்ல ப்ராஃபிட் இவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இதில் வந்து லாபம் இவர் எதிர்பார்க்குற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவருக்கு இந்த நட்சத்திர புள்ளி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி மே மாதம் இவருக்கு முடியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவருக்கு அடுத்த நட்சத்திர புள்ளி மாறும் பொழுது கண்டிப்பாக இதனுடைய சூழல் மாறுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இவர் கரெக்டாக வந்து புத்திசாலித்தனமாக ஒரு முதலீடு செஞ்சு அதில் ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போது ஒரு ஜாதகத்தில் வந்து பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இல்லை ஒரு திருமணத்துக்காகவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோதி ஜோதிடரை போய் அணுகிறோம். ஸோ இதுவே வந்து அந்த ஜோதிடத்தை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்ற போது நாமளே வந்து நமக்குண்டான நல்ல தருணம் எது, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு நம்ம சரியான நேரத்தை நம்ம சூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறத நாமளே நம்ம நாமளே வந்து தெரிஞ்சுக்க முடியும். அது அந்த ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்கிறது மூலயமா வெறும் உங்களுக்கு மட்டும் பயன்படாமல் உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் குடும்பத்தாருக்கும் அதே போல் உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பெரிதளவில் பயன்படும். அப்போது அதுக்கு ஒரு கரெக்டாக ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஜோதிடம் அப்படின்னா அந்த ALP ஜோதிடத்தை நீங்கள் அணுகணும் அப்படிங்கிறது தான் நாங்கள் இங்கே சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த ALP ஜோதிடம் மூலயமா வந்து நிறைய விஷயங்களை வந்து துல்லியமாக சொல்ல முடியும். இது போன்ற துல்லியமான பலன்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கட்டாயம் ALP ஜோதிடம் படிங்க. அதே போல் ஒவ்வொரு முறையும் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ந இருக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு ஜோதிடரையும் நீங்கள் போய் அணுகிறதுக்கு பதிலாக கண்டிப்பாக இந்த ALP ஜோதிடத்தை நீங்கள் படிக்கிறது மூலயமா உங்களுக்கு உண்டான விஷயங்களை நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ALP ஜோதிடம் படிங்க. இதில் இருக்கிற நலன்களை நீங்களும் பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.